கோல்டன் முட்டைகளுடன் வாத்து. ஒரு காலத்தில் ஒரு ஆணுக்கும் அவன் மனைவிக்கும் தினமும் ஒரு தங்க முட்டை இடும் வாத்து கிடைக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றாலும் அவர்கள் விரைவில் பணக்காரர்களாக இல்லை என்று நினைக்கத் தொடங்கினர். பறவை தங்க முட்டையிட முடிந்தால் அதன் உட்புறம் தங்கத்தால் செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் கற்பனை செய்தனர். மேலும் அந்த விலைமதிப்பற்ற உலோகம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் பெற்றால் அவர்கள் மிக விரைவில் வலிமை மிக்க பணக்காரர்களாகிவிடுவார்கள் என்று நினைத்தார்கள். எனவே அந்த மனிதனும் அவன் மனைவியும் பறவையைக் கொல்ல முடிவு செய்தனர். இருப்பினும் வாத்தை வெட்டித் திறந்தபோது அதன் உள்பகுதி மற்ற வாத்துகளைப் போலவே இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். ஒழுக்கம்: நீங்கள் செயல்படுவதற்கு முன் சிந்தியுங்கள்.